சேப்பங்கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இல்லைன்னா குழந்தைங்களாம் இது குழ குழன்னு அதனால சாப்பிட மாட்டேங்குதுன்னுவாங்க. இந்த மாதிரி செஞ்சாக்கா நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லாவும் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். கொஞ்சம்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும். அதில் அவிச்சு வச்சுருக்க சேப்பங்கிழங்கை சேர்த்துட்டு கிளறி விட்டுருங்க. வெறும் மிளகாத்தூள் போதும். சால்ட்டு போட்டுட்டு கிளறி விட்டுருங்க. இந்தமாதிரி சால்ட்டும் உப்பும் எல்லாமே பரவுற மாதிரி ஃபுல்லாக கிளறிட்டு இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி, 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முறிஞ்சு நல்லா கிறிஸ்பியாக போயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா பசங்கக்கிட்ட கொடுத்தாலும் தாராளமாக சாப்பிடுவாங்க. குழ குழன்னு இருக்காது, நல்லா மொறு மொறு மொறுன்னு சிப்ஸு மாரி இருக்கும். இது கரிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க, இது கலரே அப்படி தான் வரும், நல்லா தான் இருக்கும் கிழங்கு.